அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். தீண்டாமை ஒரு பாவம், தீண்டாமை ஒரு கொடும் செயல், தீண்டாமை பண்ணிங்கன்னா உங்களை கைது கூட பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய பாடத்திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. தீண்டாமை சுவர் இப்படின்ற விஷயத்தை தடுக்கணும்னு பார்க்குறாங்க. இப்படி எங்கே பார்த்தாலும் தீண்டாமை, மக்களும் இன்னொரு மக்களும் தொடர்புபடுத்திக்கிறதுக்கு சாதி அடிப்படையிலையோ வேலை அடிப்படையிலையோ தீண்டாமை அப்படின்ற விஷயம் இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு காவல்துறை சிறப்பான நடவடிக்கை எடுக்குது. அவ்வளவு நடவடிக்கை எடுத்தோம். ஒரு அரசு பக்கத்தில் அரசோட சப்போர்ட்டில் இயங்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு தீண்டாமையை கடைபிடிக்குது. உங்களுக்கு புரியலையா? ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள்.
Token number 3 6, counter number 2. Token number 3 7, counter number.
இந்த வீடியோ பார்த்தது பிறகு உங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும், சில நண்பர்கள் புரியாமல் இருக்கலாம். அது என்னங்கிற சொல்கிறேன். இந்த வீடியோ தமிழகத்தில் செயல்பட்டு வர்ற ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் எடுக்கப்பட்ட வீடியோவாக இருக்குது. எந்த பகுதியுடைய பிரான்ச் அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்ற பார்த்துக்கிடுங்க. இந்த பேங்க்கில் வேலை செய்யக்கூடிய, அதாவது ஸ்டேட் பேங்க்கில் வேலை செய்யக்கூடிய எம்ப்ளாயீஸ் பெரும்பாலும் தங்களை எப்படி நினச்சிக்குவாங்கன்னா, ரிசர்வ் பேங்க்கில் வேலை செய்கிறோம் அப்படின்றது போல் தன்னை நினச்சிக்குவாங்க. அந்த பேங்கிங்கோட சர்வீஸ் எல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அக்கௌண்ட் வச்சுருக்கவங்க யார் இருந்தீங்கன்னா அதோட சர்வீஸ் எப்படி இருக்குது, அதோட குவாலிட்டி ஆஃப் ஒர்க் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் கீழே நீங்கள் கமெண்ட்டில் போட்டு விடுங்க, மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து என்ன செய்யுதுன்னா, வாடிக்கையாளர்களையும் அரசு ஊழியர்கள், அந்த பேங்கினோட ஊழியர்களையும் அப்படியே பக்கத்தில் நெருங்கிடக்கூடாது, தீண்டாமை சுவர் அப்படின்றது போல் பெஞ்சை போட்டு பக்கத்தில் வச்சு, நீங்கள் என்ன பக்கத்தில் வந்துடாத, உன் வேர்வை ஸ்மெல் அடிக்குது, பக்கத்தில் நெருங்கி வந்துடாத, நான் அப்படியே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்றது போல் செயல்படுது. இந்த பொதுமக்கள்லாம் பணம் போட்டால் தான் அந்த வங்கிக்கு வேலை, இந்த பொதுமக்கள்லாம் பணம் போட்டால் தான் அவனுக்கு சம்பளம், இந்த பொதுமக்கள்லாம் தன்னுடைய பணத்தை, டெபாசிட்ஸை, சேவிங்ஸை வித்ட்ரா பண்ணிட்டான்னா அந்த பர்டிகுலர் பிரான்ச்சை இழுத்து மூடித்தாகணும். இந்த பொதுமக்கள்லாம் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணிட்டான்னா பர்டிகுலர் பிரான்ச்சுடைய மேனேஜர் வீட்டுக்கு போய் வேறு ஏதாவது வேலையை பார்க்க வேண்டியதான். ஆனாலும் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சும் பொதுமக்களும் ஐயா சாமி உங்கள்கிட்ட அக்கௌண்ட் வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய புண்ணியம்யா, உங்ககிட்டே இருக்கிறமியா அப்படின்னு அடிமையாக இருக்கிறாங்க. அது தமிழனுக்கே கிடைச்ச ஒரு மாபெரும் முட்டாள்தனமான புத்தி. இப்படிப்பட்ட ஒரு பேங்க் இந்தியாவுக்கு தேவையா அப்படின்றத நீங்கள் முடிவெடுங்க. சரி, இப்போ ஒரு பேங்க்கை எதிர்த்து பேசுகிற நோக்கம் இல்லை, இந்த பேங்க் செயல்படுற முறையை எதிர்த்து பேசுகிறது என்னோட நோக்கமாக இருக்குது. முதல்ல பேங்கிங் சிஸ்டம் எதுக்கு ஆரம்பிச்சது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு காலத்தில் தங்கத்திற்கு இணையான பணத்தை தான் அச்சடித்து கொடுத்தாங்க, அமெரிக்கன் டாலர்ஸை. அதுக்கப்புறம் அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நாள் டாலர்ஸ் வந்துச்சு.
ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கரன்சி பேர் வச்சுக்கிட்டாங்க. அப்போ தங்கத்திற்கு இணையாக பணத்தை அடித்து கொடுக்கும் பொழுது, நான் என்கிட்ட ஒரு தங்கம் இருக்கும், நீங்கள் மதுரையில் இருப்பீங்க, உங்கள்கிட்ட நான் கொண்டு வரணும், வழியில் திருட்டு பயமோ தொலைஞ்சு போயிடுமோ ஒரு அச்சமோ இருந்துச்சுன்னா நான் எப்படி என் தங்கத்தை கொண்டு ஒரு சேஃபாக கொண்டு வந்து கொடுக்குறது அப்படின்றதுக்காக இங்கே ஒருத்தர் என்ன செய்வார், ஒரு கடை வச்சுருப்பார். அவர்கிட்ட கொண்டு போய் என்ன செய்கிறேன், என்கிட்ட 100 கிராம் தங்கம் இருக்குதுங்க, இல்லை 50 கிராம் தங்கம் இருக்குதுன்னு கொடுத்துட்டு மதுரையில் இவருடைய கிளை அங்கே ஒன்று இருக்கும், அவர்கிட்ட வந்து வாழ அங்கே 100 கிராம் தங்கம் வச்சிருக்க லெட்டர் தந்திருக்கேன், அதை காமியா அப்படின்னு சொல்லி அங்கே போய் தங்கத்தை வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஸோ இந்த மெத்தடை தான் முதல் முதல்ல உலகத்தில் பேங்க் அப்படின்னு ஆரம்பிச்சது. அது பேங்கா அப்படின்றத இருந்து மெல்ல மருகி பேங்க்குனாச்சு. ரிசர்வ் தன் கைவசம் வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்கு பேர் ரிசர்வ் பேங்க்னு வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு நாட்டுக்கு நாடு பேர் வச்சுக்கிட்டாங்க. Reserve Bank of Singapore, Reserve Bank of மலேசியான்னு அந்தந்த நாடுகளுக்கு தக்கன பேர் வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாமே ப்ரைவேட் கம்பெனிஸ் தான். இதெல்லாம் கவர்மெண்ட் கம்பெனி நம்பினீங்கன்னா உங்களுடைய எக்கனாமிக்கெல்லாம் நீங்கள் பேசிக்காக எக்கனாமிக்கல் தெரியாத ஒரு முட்டாள இருக்கீங்கன்னு அர்த்தம். தொடர்ந்து கற்றுக்கிடுங்க. இப்போ அந்த பேங்க் ஆரம்பிச்சது எதுக்குன்னா, என் பணத்தை பாதுகாப்பாக நான் போட்டு வச்சுட்டு இன்னொரு பக்கம் போய் எடுத்துக்கிறதுக்கு. இதுதான் உண்மை, இப்படி தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பேங்க்ஸ் எப்படி நினைக்குதுன்னா, தன்னை எப்படி நினைக்குதுன்னா, தான் தான் இந்த நாட்டுடைய எக்கனாமியை தீர்மானிக்கிறேன்னு நினச்சிக்குது. ஆனால் அந்த முட்டாப்பைய பேங்க்கு தெரியல, பொதுமக்கள்லாம் பணம் போடுறதுனால அந்த பேங்க் இயங்குது. பொதுமக்கள்லாம் அட்ட டயத்தில் 130 கோடி இந்திய மக்களில் 50 கோடி மக்கள் வங்கி கணக்கு வச்சுருந்தாலும் 50 கோடி மக்களும் சேம் டேல அக்கௌண்ட்டை வித்ட்ரா பண்ணான்னா இந்தியா திவால் ஆயிரும், பேங்க்ஸ் திவால் ஆயிருங்கிறது பேங்குக்கு தெரியல. ஏன்னா இதை கொஞ்சம் லாங் சப்ஜெக்டாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இருந்தாலும் சின்ன முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு நாட்டினுடைய ரிசர்வ் கரன்சிங்கிறது எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, நான் ஒரு 100 ரூபாய் பேங்க்ல வந்து டெபாசிட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை பணம் போட வச்சுக்கிடுங்க, அதில் 4 ரூபாயை தான் ரிசர்வ் பேங்க் கொண்டு போய் கொடுத்துட்டு மிச்சம் 96 ரூபாயை தான் வெளியே கொடுத்து வட்டிக்கு வாங்குறேன். மிச்சம் 96 ரூபாய் வட்டி கொடுக்குறத கணக்கு காமிச்சு என்ன செய்கிறான், அதுலேருந்து வட்டி வாங்கி எம்ப்ளாயீஸ்க்கு சம்பளம், அந்த ஆஃபீஸ் ரெண்டலு, செலவினங்கள் போக எனக்கு ஒரு வட்டி லாபத்தையும் கொடுத்துட்டு பேங்க்கு கையிருப்பாவும் காட்டுது. இதை 4% மட்டும் வச்சுக்கிட்டு என்கிட்ட பணம் இருக்குதுன்னு காட்டிக்கிட்டு இருக்குது எல்லா பேங்க்கும். ஒட்டுமொத்த மக்களும் திருப்பி சடாரம் வந்து என்ன செய்கிறா, என்னுடைய பணத்தெல்லாம் கூடியா போட்ட பணத்தை நின்னான்னா எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாடு திவாலாயிரும். இதான் நிலைமை. ஆனால் பேங்க் எம்ப்ளாயீஸ்க்கு இது தெரியுமா தெரியல எனக்கு தெரியல. பொதுமக்களாக இருக்கிற நாமும் தெரிஞ்சிக்காமல் இருக்கிறோம். பேங்க்கில் வேலை செய்கிறவன் நம்ம கடவுள் மாதிரிக்கும் நம்ம என்னமோ வந்து பிச்சை எடுக்கிற மாதிரிக்கும் அவங்க ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பண்ணக்கூடிய அட்டூழியங்கள் எப்படின்றது பல பேர் இணையதளங்களை போட்டாலும் திருந்துறபாடு இல்லை. பேங்க் எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு சம்பளத்துக்கு வேலை செய்கிற லேபர். நான் ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை செய்வேன், அவர் ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை செய்வார், இவர் ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை செய்வார். அதே போல் பேங்க் எம்ப்ளாயீஸும் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற ஒரு லேபர். ஆனால் அவங்க மனநிலை என்னவா இருக்குது தெரியுமில்ல, அவங்க தான் நம்ம ரிசர்வ் பேங்க் நடத்துகிற மாதிரி இருக்கும். அவங்க கையெழுத்து போட்டு செக்கில் 4 பக்கம் திருப்பி கொடுத்தா தான் ரிசர்வ் பேங்க் கவர்னரே வந்து போட்டு விட்டு இன்றைக்கி டயத்தில் ஷேர் மார்க்கெட் ஏறிச்சான்னு பார்க்குறது மாதிரி இருக்கும்.
இவ்வளவு மோசமான மனநிலையோட வங்கி ஊழியர்கள் நடந்துக்கிறது இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு ஆபத்து. ஏன் ஆபத்துங்கிறதையும் முதல்ல சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டில் பிரபலமான வங்கிகளில் ஒன்று ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்கினுடைய 1% ஒரே ஒரு 1% ஷேரை சைனா வாங்கியிருக்குது. இந்த 1% ஷேரை சைனா வாங்கினதுக்கு அந்த ஷேரினுடைய தாக்கம் மாறிக்கிட்டே இருக்குது. ஹெச்டிஎஃப்சி ஹோம் லோன் தனியாக இருந்துச்சு, ஹெச்டிஎஃப்சி பேங்க் தனியாக இருந்துச்சு, ரெண்டையும் கிளப் பண்ணுறான். அதில் சில பேருக்கு வேலைவாய்ப்புகள் போகுது. அதையும் தாண்டி அந்த ஷேர்ஸினுடைய மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி ஒவ்வொரு பேங்க்காக பார்த்து ஒவ்வொரு நாடுகளும் வாங்கிட்டு இருக்குது. இந்தியாவில் இருக்கிற தனலட்சுமி பேங்க்கை சிங்கப்பூரோட டிபிஎஸ் பேங்க் வாங்குது. இப்படி ஒவ்வொரு பேங்கை இன்னொரு நாட்டுடைய பேங்க் வாங்கிட்டே போகும்போது ஒரு நாள் ஸ்டேட் பேங்க்கிற ஒன்று அழிஞ்சே போயிடும். இந்தியாவோட லார்ஜஸ்ட் நெட்ஒர்க்குங்கிற பேங்க் அழிஞ்சு போயிடும். அப்படி அழிஞ்சு போச்சுன்னா அதற்கு காரணம் பொதுமக்கள் இருக்கிற நம்ம இல்லை, அந்த பேங்க் நடத்திக்கிட்டு இருக்கிற எம்ப்ளாயிஸ் தான். அதுக்கு இந்த மாதிரி தீண்டாமை விஷயங்களை ஃபாலோ பண்ணாங்கன்னா மக்களுக்கு சுயமரியாதை, தன்னுணர்வு, ரோஷம், கோபம், மானம், வெக்கம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு வைங்களேன், சடார்னு வந்துச்சுன்னா நீ ஏன் போடா ஒரு மயிரும் பேங்குன்னு சொல்லிட்டு பிடிக்கிட்டு போட்டு பக்கத்து பேங்கில் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க. அது சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டேட் பேங்க் நமக்கு எதுக்கு? நம்ம தமிழர். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் அலகாபாத் இருக்குது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் திருவாங்கூர் இருக்குது. அது என்னங்க ஸ்டேட் பேங்க் ஆஃப் மைசூர் இருக்குது? நம்ம ஸ்டேட்டில் வரும்போது மட்டும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்குது. அது என்ன ஸ்டேட் பேங்க் ஆஃப் தமிழ்நாடுன்னு வச்சு என்ன குறைஞ்சுது? அடவைங்க சொல்கிறது போல ஸ்டேட் பேங்க் ஆஃப் திராவிடம்னு வச்சோட என்ன குறைஞ்சி போச்சு? என்ன மயத்துக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு வச்சிருக்கேன்னு இது வரைக்கும் யாரும் கேட்கல. சரி, அவன் தான் இங்கே வைக்க மாட்டேறியா, நம்ம எதுக்கு போய் அங்கே அக்கௌண்ட் வைக்கணும்? தமிழனுக்கு வேறு பேங்க்கே இல்லையா? நம்மக்கிட்ட கரூர் வைசியா பேங்க் இருக்குது, சிட்டி யூனியன் பேங்க் இருக்குது, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் இருக்குது, கிராம சபைன்னா கிராம கூட்டுறவு வங்கிகள் இருக்குது. இதெல்லாம் கொடுத்துட்டு நான் ஸ்டேட் பேங்கில் தான் படுப்பேன், தலைகளைத்தான் குதிப்பேன்றவங்களும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இந்த வங்கியினுடைய நடவடிக்கை சரியாக தப்பாங்கிறதெல்லாம் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆனால் தீண்டாமை எந்த ரூபத்தில் வந்தாலும் அதை நாம் எதிர்த்து தான் ஆகணும். அது வங்கி ஊழியர் ரூபத்தில் வந்தாலும் சரி, ஒரு கட்சி தடத்தில் கூட்டணி வைக்கிறவங்களுக்கு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து உட்கார வைப்பேன்னு சொன்னாலும் சரி, அந்த ரூபத்தில் வந்தாலும் நம்ம எதிர்த்து தான் ஆகணும். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.